Kanya Rasi Kanya Lagnam. Kanya Rasi Kanya Lagnamனு சொல்றதா இன்னைக்கு கஷ்டப்படுற ராசின்னு சொல்றதா? அந்த அளவுக்கு மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் நிறைய அதிகமா இருக்கு. புதனுக்கு குறிக்கக்கூடிய புத்திசாலித்தனத்துக்கு குறிக்கக்கூடிய ராசி எங்களுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வருத்தத்துல உட்கார்ந்துருக்கீங்க. நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லைங்க என்னுடைய வருஷத்துல. எனக்கு 25 வயசாச்சு, 30 வயசாச்சு, 35 வயசாச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு 3 வருஷ கஷ்டங்கள், டெய்லி தூங்கி எழுந்திரிக்கும் போது ஒரு மன வருத்தங்கள், மன வலியோட ஒரு நாளும் நான் இருந்ததே இல்லைங்க. எனக்கு இன்னைக்கெல்லாம் 2-3 வருஷமாவே அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஹோப் இல்லை, நான் இனிமேல் வந்து ஜெயிச்சு வெளியே வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஹோப் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். அதாவது பொதுவாக காலபுருஷனுக்கு 6வது வீடுங்கிறனாலேயே நாங்கள் நிறைய வேலைகள், எஃபர்ட்ஸு, வெளி உலகம் என்னன்னு தெரியாம அந்த புதனுடைய ராசியில் இருக்கிறனால வேலை வேலை வேலைன்னு வேலையை நோக்கி ஓடிட்டு இருந்தாங்க. அதை தவிர்த்து பணம் வரும், அதை செலவு பண்ணுவோம், ஜாலியாக சந்தோஷமா இருப்போம். தவிர்த்து அடுத்தவனை ஏமாத்துற பழக்கம் இல்லாத கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். இன்னைக்கு என்ன நிலைமை? எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் என்னால ஜெயிக்கவே முடியலையே, ஏன் அவனுக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கம்பேரிசன். இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களை பார்த்து தான் பல பேர் கம்பேரிசன் பண்ணாங்க. நீங்க இன்னைக்கு மற்றவங்களை பார்த்து கம்பேரிசன் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், வந்துருச்சு. முன்னேற்றமே இல்லைங்க. ஒரு ஒரு விஷயம் நடந்தாதானங்க நமக்கு முன்னேற்றம் இருக்குது, நமக்கும் ஹோப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி 1000 கேள்விகள் என் மனசுல இருக்குங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கன்னியா ராசியை பொறுத்தவரையும். இந்த 2 வருஷம் எதை எடுத்தாலும் அடி, எவன் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்திட்டு போயிடறான். எப்படி ஏமாத்துறான் ஏது ஏமாத்துறான்னு தெரியாமையே பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த ஏழரை சனியை பார்த்து பயப்படாத ஆளுகளே இல்லைங்க. ஆனால் நீங்கள் ராசிக்கு 5ல இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பெருசாக ஒன்றும் நன்மை பண்ணலை, 6ல இருந்தாலும் பண்ணலை. இன்னைக்கு 7ல போய் இப்போதான் கேது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு அடிச்சு நிமித்திட்டு போயிருக்காரு. அதே போல இன்னைக்கு ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் கண்ட சனியா வந்து நின்று ராசியை பார்ப்பாரு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, ஏற்கனவே கேது வந்துட்டு போனதுக்கே எனக்கு இன்னும் முடியல அப்படின்னு தினமும் பயந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த சனியோட கோச்சாரம் நகர்வு எல்லாமே சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாத ஆளுங்களே இல்லை. இன்னைக்கெல்லாம் உங்களோட ராசியை ஸ்ட்ரைட்டா பார்க்க போறாரு, அதை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு ராசியிலேயே லக்னத்திலேயே கேது இருக்கிறது என்ன குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க சாமியாரா இருக்கீங்க. எந்த ஒரு ஆர்வம் ஈடுபாடு எதுலேயுமே இல்லைங்க. சாப்பாடு போட்டுச்சு சாப்பிட்றீங்க, வேலைக்கு அதே மாதிரி கிளம்பி போறீங்க. இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் பண்றது, இல்லை நல்லா பேசுறது, கலகலப்பா இருக்கிறது, இந்த வெளியே போகிறது, இதெல்லாமே கன்னியை பொறுத்தவரை இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக குறைஞ்சிருக்கு. அதுலலாம் பெரிய ஆர்வம் இல்லைங்க, எனக்கு ஈடுபாடு இல்லைங்க, அந்த அளவுக்கு மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குறாரு, சாமி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து விட்டுட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். ராசிக்கு 7ல சனி இருந்து ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறாரு. அப்போ கிட்டத்தட்ட சாமியார் மாதிரி, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், 25 வயசு இருந்தாலும் 30 வயசு இருந்தாலும் அப்பாடி இது மேலே என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் ரொம்ப கம்மியாக காணப்படும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்கள் எடுத்தாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸு, போராடுற மாதிரி, ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி, கடைசி நேரத்தில் போயிட்டு திரும்பி வர மாதிரி, ஏன் எனக்கு மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நிறைய அள்ளி கொடுத்துட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த நேரத்துல 2025 மே மாத பலன்கள் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குது? நிறைய கிரகங்கள் ஏழாம் இடத்துல. எனக்கு கன்னிக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு பகவான், சனீஸ்வர பகவான், இதுக்கு மேல ஏழுல யாருமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் நிறைய கொடுத்துருக்கு. ஏழாம் இடம் சார்ந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். கூட்டாளிகளோட சேர்ந்து பண பிரச்சனைகள் ஏராளமா அவங்கள சிக்க வச்சுட்டு உங்களை போயிடுறது, நல்ல நம்பிக்கை துரோகங்கள், எப்படி இருந்தாலுமே நம்பிக்கை துரோகங்கள் பண்ணிட்டு போயிடுறாங்க. யாருக்குமே கெடுதல் நினைக்காத எனக்கு எல்லாருமே கெடுதல் நினைக்கிறாங்க, கஷ்டப்படணும்னு நினைக்கிறாங்க, நான் முடிஞ்சு போயிடும்னு நினைக்கிறாங்க. ஆனா கடவுளோட அனுகிரகத்தினால, பெருமாளுடைய அனுகிரகத்தினால நான் நிச்சயமா அதே இடத்துல இருக்கிறேன். எவ்வளவு பேர் நினைச்சாலுமே என்ன ரொம்ப தாங்கி, ஏன்னு கேளுங்க, குரு வந்து ராசியை பாக்குறார், தன்னுடைய அஞ்சாம் பார்வையை ராசியை பாக்குறார். அப்ப எப்படி இருந்தாலும் மீட்டு எடுத்து கொண்டு வந்துருவாரா, அந்த ஹோப்பை கீழே தள்ளாம பாத்துக்குவாரு. ஒரு சூழ்நிலையில இருந்து கீழே வராம இருக்கிறதுக்கு குரு பார்வை ரொம்ப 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 முக்கியங்க. அப்ப அப்பேற்பட்ட குரு வந்து உங்களோட ராசியை பாக்குறாரு. அப்ப இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி கடந்து நின்றுட்டு இருக்கீங்க, ஒரு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அதுக்கு குரு தான் முக்கியமான காரணம். குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக உங்க ராசியை பாக்குறதுனால பரவாயில்ல, கொஞ்ச காலம்தான் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுத்துட்டே இருப்பார். உங்களுக்கு ஒரு கெடுதல் நினைக்கும் போதெல்லாம் ஒரு நல்லது நினைச்சிட்டு இருக்கோம். அது ஒரு கெடுதல் நினைக்கும் போது டக்குன்னு ஒரு நல்லது நினைச்சு பரவாயில்ல இதுக்காக தான் இது நினைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பு கொடுக்கறது எல்லாமே நம்மளுடைய குரு பகவான் தான். அவர் அஞ்சாம் பார்வையாக ராசியை பார்க்கறது பரிவர்த்தனை. இன்னைக்கு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி குரு ராசியை பார்ப்பாரு. அங்கே ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அஞ்சாம் பார்வையாக உங்களோட ராசி பார்ப்பாரு. இதெல்லாம் தான் ஓரளவுக்கு இப்ப நாங்க சொல்ற அளவுக்கு எங்களுக்கு பணம் நினைக்கிறீங்க, ஓரளவுக்கு நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கு காரணம் குருவோடைய பார்வை. பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய குரு பார்த்தாலும் சரி, கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குரு பார்த்தாலும் சரி, நம்ம தம்பிக்கு தன்னம்பிக்கை ஒரு தைரியத்தோட மீண்டு வெளியே வரக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பாங்க. இந்த 2025 மே மாத கிரக அடைவுகள் முதல் வந்து பாத்தீங்கன்னா ராசியில கேது, ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் முதல் நீசம் அடைஞ்சிருக்காங்க. ராசிக்கு 8ல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு போய் உச்சம் அடைய போறாரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு, ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்காரு. இந்த நேரத்துல முதல் தர யோகமாக அஷ்டமத்துல சூரியன் இருக்கிறது. அப்பா சார்ந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ரொம்ப வருஷமா எங்களுடைய சொத்து பிரிக்காம இருக்குது, சொத்து சார்ந்த விஷயத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரிச்சா எங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு நாங்க நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய காலமா இருக்கும். இதனாலேயே நாங்க ஒரு தொடர்ந்து ரொம்ப காலத்தை ஓட்டிட்டோம், இது வரும் இது வரும் இது வருங்கிற நம்பிக்கையில தினமும் சாப்பிட்டா போதுங்கிற மாதிரி இருந்துட்டோம். இந்த சொத்து எப்படி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்குமா, இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்தோ இல்லை அப்பா சம்பந்தப்பட்ட சொத்தோ, அதனால எங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு முதல் தர யோகமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலங்கள். அதே போல ரெண்டாம் இடத்தோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கொடுத்த பணத்தை வாங்கவே முடியலைங்க என்னால. பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாத கன்னியா ராசியே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நல்லா பேசிட்டு இருந்தாங்க, நல்லா பழகிட்டு இருந்தாங்க, திடீர்னு பணத்தை அப்படி வச்சுக்கிட்டாங்க, நான் போனாவே திரும்பி போறாங்க, அந்த பக்கம் போறாங்க.
என்னமோ நான் அவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஏற்பட்டுருச்சுங்க. இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னோட பணத்தை கொடுத்துட்டா போதும், அந்த பணத்துக்காக நான் வேண்டாத கோயில் இல்லைங்க, எது பண்ணாலுமே பண்றதுக்கு நான் எந்த கோயிலுக்கு வேணாலும் போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உங்ககிட்ட வாங்கிட்டு போனதுலேருந்தே எனக்கு பிரச்சனை தாங்க, உங்க பணம் எனக்கு வேண்டாங்க, தயவுசெய்து நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு உங்க பணத்தை அவங்களே முன் வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த டிரான்சிட் நிச்சயமாக இருக்கும். அதே போல எனக்கு இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல ஒரு வீடு வேணும், நான் ரொம்ப வருஷமா வாடகை வீட்டுல வச்சுட்டு இருந்தேன், ரொம்ப தொந்தரவுகள் தாங்கவே முடியல, எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள். கன்னியை பொறுத்தவரை சுதந்திரமா செயல்படணும். அப்போ வேலை செய்யற இடத்துல தொழில் செய்யற இடத்துல சுதந்திரமா இருக்கிற மாதிரி வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நிம்மதியா இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு டார்ச்சரு, இடம் மாறலான் இருக்கேன், நிறைய வீடு இந்த லாஸ்ட் 3 வருஷத்துல மாத்திட்டேன், இனி கட்டினா ஒரு சொந்த வீடு கட்டிட்டு தான் போகலான் இருக்கேன், ஒரு கைப்பிடி மண்ணாவது என்னுடைய பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு நிறைய இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சிகள் பண்ணி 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 நடக்காத ஒரு காலத்துல இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு இடம் வீடு சம்பந்தப்பட்ட மன யோகங்களை ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலம். சுக்கிரனும் நல்லா பலமா இருக்கு, குரு நல்லா பலமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நீசமா இருந்தாலுமே இந்த ராசியை பொறுத்தவரை 3 அஷ்டமாதிபதி தான் வர்றாரு. அப்ப இதனால இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த இடத்துல நான் வாங்கியே ஆகணும், இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னை இதை துரத்தி விட்டவங்க மத்தியில அங்கேயே போய் நான் கெத்தா வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த டிரான்சிட் வந்து பாத்தீங்கன்னா இடம் வீடு சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள், இது எல்லாமே நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நிறைய உடல் அளவிலும் மனதளவிலும் நிறைய பெரிய சேஞ்சஸ் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கடக ராசிக்கும் சரி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கன்னியா ராசிக்கும் சரி, நிறைய பெரிய பெரிய மாற்றங்கள் வரது காத்துட்டு இருக்கு. ராசிக்கு 7 சனி போய் ராசி பாப்பாருன்னு பயப்பட வேண்டியதில்லை. காதல் திருமணத்துக்கு 100% இந்த கண்ட சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் ஏற்கனவே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல்ல இருந்து வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருக்கேன், எனக்கு அதே பெண்ணோட திருமணம் நடக்கணுங்கிற ஆசை இருக்கு, என்னோட வீட்டுல பெற்றோர் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த 2.5 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட யோகங்கள், இந்த காதலிச்சு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஸ்மூத்தா கொண்டு போகக்கூடிய யோகங்கள், அப்பா புரிஞ்சுக்கல, அம்மா புரிஞ்சுக்கல, எங்க 2 பேர் வீட்டோட சம்மதத்தோட தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு யோகமாக காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அதி பயங்கரமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. அந்த திருமணத்தினால நீங்க நான் அடுத்த ஸ்டேஜ் போவேனா, நல்லபடியா வாழ்ந்துருவேனா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் எஸ். அதே போல அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கன்னியெல்லாம் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே முடியல. ஒரு ஒரு விஷயங்களும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வேண்டியதா இருக்கு. என்னால என்னுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக இருக்கும். இத்தனை நாளாக கடினமாக முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியாத எக்ஸாமுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஜெயிக்க முடியும். சனி ராசியை பார்க்கறதுனால வெறி கொண்டு நீங்க படிக்கக்கூடியது, வெறி கொண்டு ஒரு வேலையை தொழாவக்கூடிய டைமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்க கேட்டுருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரம் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரம் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி அந்தரம் கணிக்கும் போது நிச்சயமாக பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன்னு நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.